பிறந்தார். அந்த பாடலை பாடி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். பிறந்தார் பிறந்தார் வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்த தாத்தா வானவர். அவர் போயிட்டார் தூக்கத்துல. புகழ் பாடிட பிறந்தான் பிறந்தார் பிறந்தார் வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட மாட்டு தொழுவம் தெரிந்தெடுத்தார் மாதேவ தேவனே. மாட்டு தொழுவம் தெரிந்தெடுத்தார் மாதேவ தேவனே. மேன்மை வெறுத்தார் தாழ்மை தரித்தார் மாஜோதியாய் தந்தார். மேன்மை வெறுத்தார் தாழ்மை தரித்தார் மாத்தியாகியாய் வளர்ந்தார். மாத்தியாகியாய் வளர்ந்தார். பிறந்தார் பிறந்தார். ஆடாம இருக்க முடியல பரவாயில்ல. புகழ் மானிடர் புகழ் பாடிட பிறந்தார் வானவர் புகழ் பாடிட பிறந்தார். பாவ உலகம் மானிடர் மேல் பாசம் அடைந்தவரே. பாவ உலகம் மானிடர் மேல் பாசம் அடைந்தவரே. மனக்காரிருளில் எம்மை நீக்கிடுமே மாஜோதியாய் திகழ்ந்தார். மனக்காரிருளில் நம்மை நீக்கிடுமே மாஜோதியாய் திகழ்ந்தார். மாஜோதியா. முன்னெல்லாம் வாலிபர் தான் நல்லா கைதட்டி பிறந்தார் பிறந்தார் வானவர்களாம் விட்டா நல்லா ஆடுவோம்பா. வெரி குட். பாடிட புவனேஷ். ம் ஆ வானவர். இந்த சவுண்ட் சவுண்டே கேட்கல, கை அடிபட்டுக்குதா? வானவர் நல்ல சவுண்டு வலிக்க போகுது, நல்ல தட்டு. வேற ஆ வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். வானவர் புகழ் பாடிட பிறந்தார். பொறுமை தாழ்மை அன்புருக்கம் பெருந்தன்மை உள்ளவரே. பொறுமை தாழ்மை அன்புருக்கம் பெருந்தன் மரணம் வரையும் தன்னை தாழ்த்தினதா மேலான நாமம் பெற்றார். மரணம் வரையும்.
தன்னை தாழ்த்தினதால் நாமம் பெற்றார். பின்னாடி அம்மாவா மேலான நாமம் பெற்றார். பிறந்தார் பிறந்தார் வானவர் பூமி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். வானவர் பூமி மானிடர் பிறந்தார். திரும்ப ஒரு முறை பிறந்தார். உங்க சத்தம். இயேசு கிறிஸ்து நமக்காக பிறந்தார். ஆஹ் உங்க வீட்டுல பாப்பா பிறந்த சந்தோஷம் இல்ல பிரதர், அதுவும் இயேசு கிறிஸ்து சந்தோஷம். பாடிட பிறந்தார் வானவர் பூமி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். ஹல்லேலூயா. இதெல்லாம் நம்ம கை தட்டுறோம், நல்லா பாட்டு பாடுறோங்களே, இதுதான் ஆண்டவர்கிட்ட போகும். அப்படிதானுங்களா? நம்ம செய்யற நற்கிரைக அலைஞ்சு அலைஞ்சு ஒரு வீட்டை கட்டினாலும் பார்த்து பார்த்து கட்டினாலும் நம்மளோட வர்றது வராது. நைன் ஒன் சிக்ஸ் எடுத்தாலும் வராது. நார்மல் வைடூரியம் வச்சிருந்தாலும் எதுவுமே நம்மளோட வராது. இந்த பாடி ஏசாப்பா உயர்த்துறோம் பாத்தீங்களா, இதுதான் நம்மளோட வரும். அப்ப இந்த உலகத்துல நிலையானது ஒன்றுமே இல்லை, எதுவுமே இல்லை. நம்ம கூட்டி அப்படியே உட்காந்து கொஞ்ச நேரம் யோசிச்சிருந்தா கூட எதுவுமே நம்ம கூட வராது. எத்தனையோ பேர் வியாதியில இறந்து போறாங்க, நிறைய பேர் பணம் வச்சிருக்கிறாங்க, எவ்வளவு பேருக்கு சாப்பாடு போறாங்க, ஆனா அவங்களே போய் இறந்துடுறாங்க. அப்படின்னா நிலையானது இந்த உயிர் கூட நிலை இல்லை, பணமும் நிலை இல்லை. இன்னைக்கு பூபால் பிரதர்கிட்ட பத்தாயிரம் வந்ததுன்னா நாளைக்கு பூபால் பிரதர்கிட்டயே இருக்காது. அடுத்தடுத்து கை மாறி போயிட்டே இருக்குது. அப்படிதான் பாருங்க. ஆமா, அப்படின்னா எல்லார்கிட்டயும் பணம் கூட நம்ம கிட்ட இருக்கிறதுக்கு விரும்பவே இல்லை. ஏன்னா அதுக்கே பாருங்களேன், நம்மளை பார்த்தா பணத்துக்கே நம்மளை பார்த்தா பிடிக்கல, நம்மகிட்ட இருக்க மாட்டேது. இன்னைக்கு ஃபுல்லா போயிட்டு நல்லா உழைச்சா கூட நம்மகிட்ட இருக்க மாட்டேது. நிரந்தரம் இல்லாத உலகத்துல இருக்கிறோம். அப்படிதானுங்களா? இந்த உலகத்துல நிரந்தரமானது இயேசு கிறிஸ்துவ மட்டும்தான் நம்ம இப்ப நீங்களும் நானும் நம்ம பாடுறோம். அப்போ இந்த நிரந்தரம் இல்லாத உலகத்துல நம்ம எது உண்மையானதுன்னு சொல்லிட்டு இந்த பாடல் மூலியமா நீங்க பார்க்க பாடும் பொழுது நீங்க தெரிந்து கொள்வீங்க. ஸ்தோத்திரம். ஒரு பாடலை பாடுவோம். மாயை மாயை எல்லா மாயை, மாயை மாயை எல்லா மாயை, வானத்தின் கீழே பூமிக்கு மேலே எல்லா மாயை, இந்த வானத்தின் கீழே பூமிக்கு மேலே எல்லா மாயை, மாயை மாயை எல்லா மாயை, மாயை மாயை எல்லா மாயை, இந்த வானத்தின் கீழே பூமிக்கு மேலே எல்லா மாயை, இந்த வானத்தின் கீழே பூமிக்கு மேலே எல்லா மாயை. பொன் பொருள் சுகமெல்லாம் ஒரு நாள் அழிந்து விடும், பொல்லாத செல்வமெல்லாம் ஒரு நாள் மாறிவிடும், பொன் பொருள் சுகமெல்லாம் ஒரு நாள் அழிந்துவிடும், பொல்லாத உலகத்தின் செல்வமெல்லாம் அழிந்துவிடும், சொந்தங்களும் பந்தங்கள் எல்லாம் ஒரு நாள் மாறிவிடும், பசங்களும் நேசங்கள் எல்லாம் ஒரு நாள் மாறிவிடும். மாயை மாயை எல்லாம் மாயை, மாயை மாயை எல்லாம் மாயை. வானத்தின் கீழே பூமிக்கு மேலே நம்மளோட எதுவுமே இல்லை. இந்த வானத்தின் கீழே பூமிக்கு மேலே எல்லாம் மாயை. மாயை மாயை எல்லாம் மாயை, மாயை மாயை எல்லாம் மாயை. இந்த வானத்தின் கீழே பூமிக்கு மேலே எல்லாம் மாயை, இந்த வானத்தின் கீழே பூமிக்கு மேலே எல்லாம் மாயை. அன்பில்லா உலகத்தில் வாழ்கின்ற மனிதனே, அன்பை தேடி அங்கும் இங்கும் எங்குமே ஓடாதே. அன்பு இல்லா உலகத்தில் வாழ்கின்ற மனிதனே, அன்பை தேடி அங்கும் இங்கும் எங்குமே ஓடாதே. இயேசு என்ற தெய்வத்தின் அன்பு ஒன்று போதுமே, இயேசு என்ற தெய்வத்தின் அன்பு ஒன்று போதுமே. மாயை மாயை எல்லாம் மாயை, மாயை மாயை எல்லாம் மாயை. வானத்தின் கீழே பூமிக்கு மேலே எல்லாம் மாயை, இந்த வானத்தின் கீழே பூமிக்கு மேலே எல்லாம் மாயை. மாயை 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 எல்லாம் மாயை. இந்த வானத்தின் கீழே பூமிக்கு மேலே எல்லாம் மாயை, இந்த வானத்தின் கீழே பூமிக்கு மேலே எல்லாம் மாயை. ஏழை மனு உருவை எடுத்த இயேசுராஜனும் அண்டை நிற்கிறார். ஏற்றுக்கொள்ளவரை தள்ளாதே, ஏற்றுக்கொள்ளவரை தள்ளாதே. ஏழை மனு உருவை எடுத்த இயேசுராஜனும் அண்டை நிற்கிறார். ஏற்றுக்கொள்ளவரை தள்ளாதே, ஏற்றுக்கொள்ளவரை தள்ளாதே. கைகளில் கால்களில் ஆணிகள் கடவ, கல் முள் முடி பொன் சிரசில் சுடிட. கைகளில் கால்களில் ஆணிகள் கடவ, கடுமுள் முடி பொன் சிரசில் சுடிட. தந்தையும் நிந்தையும் வேதனையும் சகித்தார், சொந்தமான ரத்தம் சிந்தினார் உனக்காய். கனிவுடன் உன்னை அழைக்கிறாரே, கனிவுடன் உன்னை அழ அவர் கனிவுடன் உங்களை அழைக்கிறார். கனிவுடன் உன்னை அழைக்கிறாரே, கனிவுடன் உன்னை அழைக்கிறாரே. ஏழை மனு உருவை எடுத்த இயேசுராஜனும் அண்டை நிற்கிறார். ஏற்றுக்கொள்ளவரை தள்ளாதே, ஏற்றுக்கொள்ளவரை தள்ளாதே. அவர் மரணத்தால் சாத்தானின் தலை நசுங்க, அவர் ரத்தத்தால் பாவ கறைகள் நீங்க. அவர் மரணத்தால் சாத்தானின் தலை நசுங்க, அவர் ரத்தத்தால் பாவ கறைகள் நீங்க. உந்தன் வியாதியின் வேதனையும் ஒழிய, நீயும் சாபத்து நின்று விடுதலை அடைய, சிலுவையில் ஜெயித்தார் யாவையும், சிலுவையில் ஜெயித்தார் யாவையும், சிலுவை சிலுவையில் ஜெயித்தார் யாவையும். அவர் நம்ம அருகில் இருக்கிறார். யாவையும் ஏழை மனு உருவை எடுத்த இயேசு ராஜனும் அவர் மண்ணில் வந்ததையே அவர் ரத்தத்தை சிந்ததான் தள்ளாதே. அவர் பிறந்ததே அவர் நமக்காக அவர் ரத்தத்தை கொடுக்கத்தான். ஏழை மனு உருவை எடுத்த இயேசுராஜனும் அண்டை நிற்கிறார். ஏற்றுக்கொள்ளவரை தள்ளாதே, ஏற்றுக்கொள்ளவரை தள்ளாதே, ஏற்றுக்கொள்ளவரை தள்ளாதே, ஏற்றுக்கொள் அவரை தள்ளாதே. நீங்க அப்படியே கண்களை